Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கூலான ஒரு ரெசிபி தான். இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி Ilaneerpayasam தான் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வரப்போகிற தமிழ் புத்தாண்டுக்கு சாதாரண பாயாசம் செய்யாமல் இந்த மாதிரி Ilaneerpayasam செஞ்சு அசத்துங்க. இன்னும் வேறு நீங்கள் நார்மல் டேஸில் நொங்கு கிடச்சிதுன்னா நொங்கை சேர்த்து செய்யும் பொழுது இன்னுமே இது கூலாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு நான் முக்கால் லிட்ரு பால். இப்போ வந்து நான் இந்த ரேஷியோஸ் வந்து நான் நார்மலாக ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை அப்படியே டபுள் ஆக்கி வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ முக்கால் லிட்ரு பாலை அரை லிட்ரு ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம சுண்டை காய்ச்சணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ நல்ல கரண்டியால் அந்த ஆடைகளை எல்லாம் சுற்றி சுற்றி பாலில் விட்டு நல்லா சுண்டை காய்ச்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் இந்த பொருட்களெல்லாம் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் சேர்க்க போகிறோம். இப்போ நான் ரெண்டு இளநீர் எடுத்திருக்கேன். நல்லா இந்த திக்காக இருக்கிற இளநீரை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த வழுக்கையை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தின்னாக நல்லா வழுவழுன்னு இருக்கிறத கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நான் ஒரே ஒரு மூடி தேங்காய் மூடியில் நல்லா திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காவை வெட்டினா ரெண்டாக வரும். அதில் ஒரு மூடிக்கு நான் பால் எடுத்திருக்கேன். இந்த இளநீர் தண்ணியையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்தது போக மீதியை நம்ம குடிச்சிடலாம். இப்போ வந்து இதை எப்படி அரைக்கிறதுன்றதையும் இதை கட் பண்ணுறதையும் நான் அடுத்தடுத்து காமிக்கிறேன். இப்போ பால் வந்து நம்மளுக்கு சுண்டி இருக்கும். நம்ம அதில் போய் இப்போ வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து நம்ம எப்படி திக் பண்ணுறதுன்றதை நம்ம காமிக்கலாம். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா எனக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. இதில் கண்டென்ஸ்டு மில்க்கு தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் சுகர் இருந்ததுன்னா நார்மலாக சுகர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நான் வந்து இப்போ இதுக்கு வந்து இரநூறு கிராம் அளவுக்கு, அதாவது இரநூறு எம்எல் அந்த டப்பா அந்த condensed milk, sweetened condense milk தான் நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் இதுவே சுகர் சேர்க்குறதா இருந்தால் அதே இரநூறு கிராம் அளவுக்கு, நீங்கள் இல்லைன்னா நூற்றி ஐம்பது கிராம் கூட சுகர் சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டாக அதிகமாக இருக்கும் sugar. So one fifty gram அளவுக்கு சுகர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்காகும், கலர் கூட கொஞ்சம் க்ரீமியான அந்த கலரை சாண்டில் கலரில் கிடைக்கும். ஸோ அதுக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை வந்து மற்ற பொருட்களோடு சேர்க்கலாம். அதுக்கப்புறம் நிறுத்திடுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை கூல் பண்ணிவிடுங்க. இப்போ அரைச்சிக்கிறதுக்கு அந்த திக்கான அந்த வழுக்கையை ஃபஸ்ட்டு நான் சேர்த்து கோகனட் தண்ணி, அதாவது அந்த இளநீர் தண்ணியை சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேன். இளநீர் தண்ணி சேர்த்து இதை நம்ம அரைச்சிப்போம். மீதி வந்து வழுவழுன்னு நல்லா மெலீஸாக இருக்கிற அந்த வழுக்கையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பாயாசம் சாப்பிடும் பொழுது அது நமக்கு வாயில் தென்படும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கிற அந்த தேங்காய் வழுக்கை இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு தோராயமாக வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தான் வரும். அதாவது அப்ராக்சிமேட்லி ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தான் நமக்கு தண்ணி சேர்த்து அரைக்கும் பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். நான் இப்போ இந்த ரெண்டு இளநீர் அளவுக்கு தான் நான் எல்லாமே அளவுகள் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா அளவுகள் தெரிஞ்சதுன்னா கரெக்டாக நீங்கள் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இப்போ அந்த அரைச்ச பார்த்திங்களா, ஒரே கப்பு தான் எனக்கு வந்தது, நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு. அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த வழுக்கையை அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பால் அது வந்து ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் இருந்தது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வழுக்கையை சேர்த்துடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக கட் பண்ணமோ அதை சேர்த்துடலாம். இப்போ நமக்கு காய்ச்சி ஆற வச்சோம் இல்லையா, கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்த பால், அது ஆறின பாலை சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம அடுப்புலேயே வைக்காமல் இந்த பால் சேர்க்காம தேங்காய் பால் தேங்காய் வழுக்கையிலையும் செய்யலாம். அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து எல்லாமே கலந்தாச்சு. இப்போ வந்து வறுத்த முந்திரி பருப்பும் பாதாமும் வச்சுருக்கேன், பொடியாக நறுக்குனது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய இளநீர் பாயாசத்துக்கான எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அந்த இளநீர் தண்ணி கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்வீட்னஸ், அந்த இளநீர் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக இளநீர் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். நான் முன்னமே சொன்ன மாதிரி தான், நீங்கள் பால் சேர்க்காம செஞ்சிங்கன்னா அடுப்பே பற்ற வைக்க தேவையில்ல. நம்ம இந்த மீதி பொருட்களை வச்சே இந்த இளநீர் பாயாசத்தை செஞ்சிடலாம். அது இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இளநீர் மட்டும் நிறையா கிடச்சிதுன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தே நம்ம நார்மல் பால் சேர்க்காம தேங்காய் பால் வழுக்கையை அரைச்சி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சம்மருக்கு இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே நல்ல ஒரு ரெசிபி இது. ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. Thank you.